வணக்கம், நான் Tamilanban. இன்று ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த் உள்ளிட்ட பலர் நடித்து நடிப்பில் வெளியாகி இருக்கிற திரைப்படம் மதராஸி. அந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு இந்தியாவிலேயே அமைதி பூங்காவாக திகழ்கிறது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் சிந்திக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே சாதாரணமாக சண்டை போட்டுக்கிட்டால் கையில் அடிச்சுக்குவாங்க, அல்லது கையில் கத்தி இருந்தால் கத்தியில் வெட்டிக்குவாங்க. அவங்க கையிலெல்லாம் அந்த நேரத்தில் துப்பாக்கி இருந்தால் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்குவாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த நாட்டு இந்த தமிழ்நாட்டோட வளர்ச்சி பாதிக்கும். பிற மாநிலத்திலிருந்தோ பிற நாடுகள்லேருந்தோ தொ தொழிற்சாலைகள் இங்கே வராது, பல பின்னடைவுகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு வேலையை செய்யணுன்றதுக்காக ஒரு பெரிய கூட்டம், பெரிய பணக்காரர்கள் சிண்டிகேட்னு சொல்கிறாங்க படத்தில், பெரிய பணக்காரர்கள் கூட்டம் அந்த வேலையை செய்ய நினைக்குது. அந்த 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 வேலையை செய்ய நினைக்கிறவங்க ஒரு ஒரு ஆறு பெரிய கண்டெய்னர், பெரிய லாரி பெரிய லாரி நிறையா வெளிமாநிலத்திலிருந்து துப்பாக்கிகளை கள்ளச்சந்தையில் விற்கிறதுக்காக தமிழ்நாடு கொண்டு வராங்க. அந்த கள்ளச்சந்தையில் குறைந்த விலையில் அந்த துப்பாக்கிகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டால், விற்பனை செய்யப்பட்டால் தமிழ்நாட்டில் அந்த பெரிய பிரளயம் நடக்கும், எல்லா துப்பாக்கி கலாச்சாரம் பரவும், வட மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலையும் துப்பாக்கி கலாச்சாரம் பரவும் அப்படிங்கிறது அந்த கதையில் அவர் எழுதியிருக்கார் ஏஆர் முருகதாஸ் அவர்கள். அப்படி வர்ற துப்பாக்கிகளை மக்களிடம் போகாமல் அதை தடுத்து நிறுத்தும் பணியை தேசிய புலனாய்வு முகமை அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதாவது தேசிய பாதுகாப்பு நிறுவனம் வந்து அந்த காவல்துறையில் ஒரு காவல்துறையோட ஒரு ஒரு மாதிரி இன்னொரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் அந்த நிறுவனம் அந்த முயற்சியை தடுக்குது. அதாவது கள்ளச்சந்தையில் துப்பாக்கி விற்பனைக்கு வராமல் வெளிமாநிலங்களிலிருந்து வருகிற துப்பாக்கி மடக்கி கைப்பற்றுகிற வேலையில் ஈடுபடுது. நடிகர் மலையாள நடிகர் பிஜு மேனன் தலைமையில் ஒரு பெரிய குழு, நம்ம நடிகர் விக்ராந்த் அதில் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார். ரெண்டு பேரும் நல்லா அந்த வேடங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அப்பா மகனாகவே இருக்காங்க. அப்பா மகனும் ஒரே நிறுவனத்தில் அந்த என்ஐஏ அப்படின்ற தேசிய புலனாய்வு முகமையில் வேலை செய்கிறவங்களா இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த அதில் இன்னும் ஒரு ஒரு பெரிய ஒரு அஞ்சாறு பேர் கொண்ட டீமு வெளியிலேருந்து அவுட் சோர்சிங்க்கு கொஞ்சம் டீம் எடுத்துக்கிட்டு அந்த இதை தடுக்க வராங்க. அந்த கண்டெய்னர் வரும்போதே தடுக்கிறதுக்கு போகும்போது போய் ஒரு டோல்கேட்டில் சுங்கச்சாவடியில் போய் அதை தடுக்கிற முயற்சியில் ஈடுபடும் போது தான் அந்த இதை கொண்டு வர அதனுடைய முக்கியமான ஆளாக வில்லன் வித்யுத் ஜமால்னு சொல்லிட்டு அவர் வடநாட்டு நடிகர், அப்புறம் சபீர் கல்லரக்கல் அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த அது கூடவே வராங்க. அவங்க வந்து என்ஐஏ ஆட்களை எல்லாம் அடித்து போட்டு அந்த இதை கொண்டு வந்துடுறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க.
அந்த நிறுவனம் அந்த அங்கே கொண்டு வந்தது மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறதுனுடைய முடிவு தான் இந்த படம். இப்போ இதில் வந்து பிஜு மேனன் இருக்காரு, வித்யுத் ஜமால் இருக்காருன்னு சொல்கிறீங்க, சிவகார்த்திகேயன் எங்கே அப்படின்னு நீங்கள் கேட்கணும். இதில் சிவகார்த்திகேயன் இந்த என்ஐஏவுக்கும் அந்த சிண்டிகேட், அதாவது அந்த வில்லன்களுக்கும் நடக்கிற மோதலில் சிவகார்த்திகேயன் எப்படி உள்ளே வராரு, அவர் அதில் என்ன பங்காற்றுறாருங்கிறது இன்னொரு கிளைக்கதை, இன்னும் இன்னொரு ஒரு ஒரு திருப்பம்னு கூட சொல்லலாம். சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான வேடத்தை ஏற்க முயற்சி பண்ணியிருக்கார். அந்த வித்தியாசமான வேடம் என்பது அவர் வழக்கமாக ஒரு ஒரு படித்துவிட்டு வேலைக்கு போகாத பொறுப்பற்ற இளைஞனாக நடிச்சிருக்காரு, ஒரு ஒரு லட்சிய வெறி கொண்ட ஒருத்தராக நடிச்சிருக்காரு, இப்படி பல வேடங்கள் ஏற்றிருக்காரு. இந்த படத்தில் முதன்முறையாக அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக, மனநல மனநோய் உடையவராக, மனநோய்னா அது ஒரு ஒரு வித்தியாசமான, இப்போ அந்த மனநோய்க்கு தான் விவித வெவ்வேறு விதவிதமான பேர் சொல்கிற மாதிரி இந்த படத்துலையும் ஒரு பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நோய் வந்தால் அவர் வந்து ஒரு வெறி கொண்ட மிருகம் மாதிரி ஆயிடுவார், அந்த நோயினுடைய தாக்கம் வந்தால் அவர் வந்து இயல்பான மனிதராக இருந்து வெறி கொண்ட மிருகம் மாதிரி மாறிடுவார் அப்படின்றதையும் ஒன்று சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிட்டு அவர் வந்து இதுக்குள்ள இந்த தேசிய புலனாய்வு முகமையின் இந்த நடவடிக்கைக்குள்ளே வந்து இந்த துப்பாக்கிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன என்ன உதவி செய்கிறாரு அப்படிங்கிறது தான் படம். இந்த இடத்துல ஒரு அந்த பிஜு மேனன் அடிபட்டு மருத்துவமனைக்கு வரும்போது சிவகார்த்திகேயனுடைய அறிமுகமே ஒரு காதல் தோல்வியால் தற்கொலைக்கு முயல்கிற ஒரு இளைஞனாக தான் அறிமுகமே ஆகிறாரு. அவர் வந்து மாடியில் ஒரு பாலத்து மேலேருந்து கீழே குதித்து அடிபட்டு அதே மருத்துவமனைக்கு வரும்போது அவர் பிஜு மேனன் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துறாரு, இவர் என்னை காப்பாற்றாதீங்க காப்பாற்றாதீங்கன்னு கத்துறாரு. இப்படியா ரெண்டு பேருக்கு வந்து அப்புறம் ஏன் நீ சாகணும்னு நினைக்கிற அப்படிங்கும்போது, நான் இல்லை என் காதலி என்னை விட்டு ஓடி போயிட்டா நான் சாகணுன்ற சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு. உடனே வந்து அவரை இந்த ஆப்ரேஷனில் இந்த நடவடிக்கையில் ஒரு தற்கொலை படையாக மாற்றணுன்றது பிஜு மேனன் ஒரு முடிவு எடுக்கிறார். அதாவது இவர் போய் அந்த கண்டெய்னர் நிற்கிற இடம் வந்து ஒரு பெரிய கேஸ் குடோன், எரிவாயு உற்பத்தி குடோன்லாம் இருக்குது. அங்கே அதை ஃபயர் பண்ணால் மொத்த குடோனும் வெடிச்சிரும், பெரிய ஒரு பெரிய பேரழிவு ஏற்படும். அப்படிங்கும்போது அதில் வந்து அதை அதை அழிக்கிறத தவிர ஒரு வழி இல்லைங்கும் போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து போய் அதுக்குள்ளே அதை பற்ற வச்சு தானும் சாகணும் அப்படின்னு ஒருத்தரை தேடும்போது அந்த டீம்லேயே ரெண்டு பேர், ஒரு தேசிய புலனாய்வு முகமையில் வேலை செய்கிற ரெண்டு பேரும் நான் போகிறேன் நான் போகிறேன்றாங்க. ஆனால் அவர் வந்து ஏற்கனவே பல பேர் உயிர் இழந்துட்டாங்கன்ற உயர் அதிகாரிகள் வந்து கோவப்படுறதுனால சாக துணிஞ்சு சாகிறதுக்காக துடிச்சிட்டு இருக்கிற சிவகார்த்திகேயனை அங்கே அனுப்புகிறாங்க. அங்கே போகிற இடத்துல பல மாற்றங்கள் நடக்குது. அந்த மாற்றங்கள்னால் என்னென்னா, அந்த நேரத்தில் அவர் போகும்போது அந்த கண்டெய்னர் வெளியில் போயிடுது. அதில் அந்த வில்லனை வந்து இவர் துப்பாக்கியில் சுட்டுறார் சிவகார்த்திகேயன். யாரை? வித்யுத் ஜமாலை. வித்யுத் ஜமாலை சுட்ட பிறகு இன்னொருத்தர் வந்து அதுக்கு பழி வாங்குறாரு. அதுக்கு காரணம் வந்து இவர் வந்து தன்னுடைய காதலியை காப்பாற்றுறதுக்காக, காதலி விட்டுட்டு போயிட்டான்றதுக்காக போகிறாரு. இவர் அந்த ஆப்ரேஷனுக்குள்ளே போகும்போது அந்த பொண்ணு திருப்பி வந்துடுது. திரும்பி வந்தோடனே அந்த பொண்ணுக்காகன்னு சில வேலைகளில் ஈடுபடுறாரு. இப்போ அந்த பொண்ணுனால தான் இந்த வித்யுத் ஜமால சிவகார்த்திகேயன் சுட்டாருன்னு தெரிஞ்சோடனே அந்த பொண்ணை வந்து வில்லன் குழு கடத்திட்டு போயிடுறாங்க. கதாநாயகி ருக்மணி வசந்த் ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப நல்ல ஒரு அவங்க ஒரு ஒரு பல் மருத்துவராக அறிமுகமாகறாங்க. அவங்களுடைய அறிமுகமும் வேட பொருத்தமும் அதில் அவங்களோட நடிப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு தமிழுக்கு ஒரு நல்ல நடிகையான நல்ல வரவு என்று அவங்கள சொல்லலாம். அவங்கள கடத்திட்டு போயிடுறாங்க. அப்போ காதலிக்காக கா காதலியை காப்பாற்றணும். அதே சமயம் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்திலிருந்து துப்பாக்கி கள்ளச்சந்தைக்கு வந்துடாமல் தடுத்து தமிழ்நாட்டையும் காப்பாற்றணுன்ற இரு பெரும் பெரிய பொறுப்பை சிவகார்த்திகேயனும் ஏற்கிறார். அதில் பல தடைகள், அவரை எப்படி நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு காவல்துறையிலேயே இன்னொரு பிரிவெல்லாம் சொல்லும். எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து அந்த விஷயத்தை எப்படி நிகழ்த்துறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையில் ஒரு படம் தொடங்கினதுலேருந்தே ஒரு வித்யுத் ஜமால் வில்லனாக வர்றவருடைய அறிமுகமும் அவருடைய அவர் பேசுகிற பஞ்சு டைலாக்கும், பஞ்ச் டைலாக்குன்றது அந்த துப்பாக்கி எத்தனை பேர் கையில் வேணாலும் இருக்கலாம், நான் தான் வில்லன் அப்படின்றது அந்த பழைய துப்பாக்கி விஜய் நடித்த துப்பாக்கிலேயே அவர் வில்லன்றதுனால அதையும் இதையும் இணைக்கிற மாதிரியான அந்த வசனம் பெரிய வரவேற்பை பெறுது. அவருடைய அறிமுக காட்சியும் ஒரு கதாநாயகனுக்குரிய அறிமுக காட்சியாக இருக்குது. அதே மாதிரி இறுதி காட்சியிலையும் அவருடைய சண்டை போடும் திறன் வந்து அவர் ஒரு கதாநாயகனுக்குரிய இதோட இருக்கார். சிவகார்த்திகேயன் முதன்முறையாக ஒரு முழுமையான ஆக்ஷன் படம், சண்டை படம் அவர் பண்ணுறார். எல்லா எல்லாம் அடிதடி பயங்கரமாக சண்டையெல்லாம் போட்டிருக்காரு, நல்லா கடுமையாக அதுக்காக மெனக்கெட்டிருக்காருன்றதெல்லாம் நல்லா தெரியுது. ஆனால் கதாபாத்திரமாக சிவகார்த்திகேயன் நடிக்கிறாருன்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்களான்ற ஒரு ஐயம் இயக்குனருக்கு வந்துருச்சு என்னவோ. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வித்தியாசமான நோயை கொண்டு வந்து வச்சு அந்த நோய் வந்தால் அவர் வெறிபிடித்த மிருகம் போல் மாறிடுவார் அப்படின்ற ஒரு ஒரு கருத்தையும் மன ரசிகர்கள் மனசில் விதைச்சிடறாரு. அதனால் சிவகார்த்திகேயன் சண்டை போடும்போது அவர் ஆமாம் அவர் இந்த நோய் வந்தவர் இப்படி சண்டை போடுவார், அந்த நோயின் தாக்கம் அந்த டெலியூஷன் டிசார்டர் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, அதனுடைய தாக்கத்தால் அவர் இவ்வளோ சண்டை போடுறாரு, இவ்வளோ அடிக்கிறாரு அப்படின்னு ஒன்று காட்டுறாங்க. அவரும் பயங்கரமாக ஒரு ஆக்ஷன், முழு நீள ஆக்ஷன் ஹீரோ மாதிரி அதுக்காக மெனக்கெட்டு அடிச்சிருக்காரு. இந்த விஷயம் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் தன்னை ஒரு முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி காட்டணும் அப்படின்றதுக்கு நிறையா மெனக்கெட்டிருக்காரு. அந்த இடத்துல அவர் வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி வித்யுத் ஜமாலோட கதா கதாபாத்திரம், கதாநாயகியினுடைய கதாபாத்திரம், எடுத்துக்கொண்ட மொத்த கதை, மொத்த கதையினுடைய ஒரு உள்ளடக்கம், அதாவது தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதற்காக ஒரு கா நிறுவனமும் ஒரு காவல்துறை நிறுவனமும் ஒரு தனிநபரும் பாடுபடுகிறார்கள்ன்ற கதை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இதை எடுத்துக்கொண்டு சென்ற விதம் இருக்கு இல்லையா, திரைக்கதையில தான் பல தவறுகள் நடந்து பணம் வந்து பல இடங்கள்ல தொய்வடைஞ்சு சளி போட்டுகிற இடத்துல வந்துருச்சு. என்னன்னா இந்த படத்தினுடைய தொடக்கம் மிக பரபரப்பாக தொடங்குது. தொடங்கின உடனே ஒரு பாடல் காட்சி, கதாநாயகனுடைய அறிமுக பாடல் காட்சின்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த பாடல் காட்சியிலும் அவருடைய நடனம், அவருடைய தோற்றம் எல்லாமே அவருடைய கதாபாத்திரத்தை மையப்படுத்தினது. அவர் கொஞ்சம் மனநலம் தவறினவர், அதை தொடக்கத்தில் சொல்லாமல் அப்படியான மைய அதுக்கான உடல் மொழியோடு அவர் நடிச்சிருக்கிறதுனால அது ஒரு பலவீனமாக தெரியுது. அந்த பலவீனம் படம் நெடுக தொடருது. அதன் பிறகு ருக்மிணி வசந்த் அவர்கள் கதை கதைக்குள்ளே வந்த பிறகு படம் வந்து ஒரு விறுவிறுப்பாகுது. அவங்க வந்தோடனே அவங்களுடைய அறிமுகமும் அவங்களுக்கும் சிவகார்த்திகேயனுக்குமான அறிமுகம், இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப சுவாரஸ்யமாக போகுது. பாடல்களும் அந்த அந்த காதல் பாடல் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. இது எல்லாம் போய் கடைசியாக அவங்க வந்து வில்லன் குழு அவங்கள கடத்திட்டு போகுது. அங்கேருந்து அவர் மீட்கிறாரு. இது இவை எல்லாமே ரசிகர்கள் யூகிக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பது தான் படத்தினுடைய பெரிய பலவீனமாக இருக்குது. என்ன இப்போ அந்த துப்பாக்கி வருது, அதை இவங்க தடுக்கிறாங்க, அவங்க தடுத்துருவாங்க, அதுதானே கதை அப்படின்னு என்ன ரசிகர்கள் நினைக்கிறாங்களோ அதை அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க. அதில் ஒரு மாற்றமோ திருப்பமோ அதில் வந்து எதிர்பாராத ஒரு விஷயத்தையோ உள்ள அவங்க வைக்கவே இல்லை. வைக்காம இந்த துப்பாக்கி வருது, அதை வந்து சந்தைக்கு போகாமல் தடுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒற்றை வரியில அதுக்குள்ள இவர் வந்து ம மனநலம் தவறுனவர் அப்படிங்கிறத ஒரு ட்விஸ்ட்டு நினச்சி வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் கதாநாயகி ஓடி போயிட்டு திரும்ப வராங்க அப்படிங்கிறத ஒன்று வச்சுருக்கலாம். இது எல்லாமே வந்து பக்கபலமாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்ச அளவுக்கு படத்துக்கு ஒத்துழைக்கலைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அடுத்தடுத்து என்ன நிகழும் என்பது ரசிகர்கள் யூகிக்கக்கூடிய மாதிரியே இருக்கிறது தான் கடைசி வரைக்கும் நிகழ்ந்து முடியுது. கடைசியில் வந்து அந்த தேசிய புலனாய்வு முகமையின் தலைவராக இருக்கிற விஜுமேனன் அவர்கள் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை, இவ்வளோ பெரிய விஷயத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு காரணம் நாங்கள் மட்டும் இல்லை, இந்த கதாநாயகன் கதாநாயகனுடைய அவருடைய காதல் தான் இதுக்கு முதல் க முழுமையான அடிப்படையான காரணமாக இருந்துச்சு. அவர் அந்த நாயகி மேல் வைத்திருந்த காதல் தான், அந்த காதலின் வேகம் தான் இவ்வளவே நடத்துச்சுன்னு மொத்த பொறுப்பையும் மொத்த கிரெடிட்னு சொல்லுவாங்க இல்லையா, மொத்தத்தையும் சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்து அவரும் வந்து தம்ஸ் அப்லாம் காட்டி நான் தான் நான் தான் எல்லாம் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி படத்தை முடிக்கிறாங்க. இதில் சிவகார்த்திகேயனை முழுமையான ஆக்ஷன் கதாநாயகனாக்க வேண்டும் என்கிற நோக்கம் நிறைவேறுகிறது. அவர் சண்டை போடுற அவருடைய சண்டை காட்சிகள்லாம் சிறப்பாகவே அமைஞ்சு அது நிறைவேறியிருக்கு. ருக்மிணி வசந்த்னு ஒரு கதாநாயகி தமிழ்நாட்டுக்கு ஒரு இன்னும் நிறைய படங்களில் நடிக்கக்கூடிய பல பேர் அவங்கள தேடக்கூடிய ஒரு கதாநாயகியாக தங்களை நிரூபிச்சிருக்காங்க. ஏற்கனவே வித்யுத் ஜமால், சபீர் கல்லரக்கல் இவங்க எல்லாமே அவங்க ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டவங்க தான், அவங்களும் எல்லாம் சரியாக நடிச்சிருக்காங்க. பிஜு மேனன் அவருடைய கதாபாத்திரமும் வடிவமைப்பும் அவருடைய நடிப்பும் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அடிப்படை கதையும் நல்லா இருக்குது. ஆனால் திரைக்கதையில திரைக்கதையில் பல தொய்வுகள் இடையூறுகள் இருப்பதால் இந்த படம் முழுமை பெறாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இதை தாண்டி அவர் வில்லனை வச்சு சில வசனங்கள்லாம் கூட பேசியிருக்கார். தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து லேசுப்பட்டதில்லை, அது அவ்வளோ எளிமையாக யாரும் கையாண்ட முடியாது அப்படின்றது தற்போதைய அரசியல் சூழலை பிரதிபலிக்கிற மாதிரியான வசனங்கள்லாம் வச்சு இவ்வளவு பலமான அம்சங்கள் இருந்தும் படத்தில் வந்து ஒரு தொய்வும் சலிப்பும் ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தையும் கொடுத்த படமாக இது அமைந்திருக்கிறது. இயக்குனர் முருகதாஸ் அவர்கள் இவ்வளவு வசதிகளை வைத்து கொண்டும் இவ்வளவு சிறந்த நட சிறந்த நடிகர் நடிகை வில்லன்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல மைய கதையும் எடுத்துக்கொண்டு அதை முழுமையான திரைக்கதையாக்குவதில் கோட்டை விட்டதால் இந்த படம் பலவீனமாக இருக்கிறது. அடுத்தடுத்த படங்களில் அவர் மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்வது அவருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.